அனைவருக்கும் வணக்கம். கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் பலியானார்கள். இந்த நிகழ்வை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் வீடியோ வெளியிட்டு சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்ப வேண்டாம், அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். கரூர் சம்பவம் குறித்து பொய்யான செய்திகளையும் அரசியல் குற்றச்சாட்டுகளையும் பரப்ப வேண்டாம். எந்த அரசியல் தலைவரும் அப்பாவி மக்கள் உயிரிழப்பதை விரும்ப மாட்டார்கள். நீதிபதி அருணா ஜெகதீசன் அறிக்கை அளித்த பிறகு எதிர்காலத்தில் நிகழ்ச்சிகளுக்கான புதிய விதிகள் உருவாக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சமூக வலைதளங்களில் சிலர் அரசுக்கு எதிராக வதந்திகளை பரப்பி புதிய பிரச்சனையை உருவாக்க முயற்சிக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குறிப்பாக இன்ஃபுளுயன்சர்கள், சினிமா விமர்சகர்கள், ட்விட்டர், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்கள் கரூர் சம்பவத்துக்கு திமுக அரசே காரணம் என குற்றச்சாட்டும் பதிவுகளை பகிர்ந்து வருகின்றனர். இதனால் தமிழக அரசு இவ்வாறான பொய்யான பிரச்சாரங்களை பரப்புவோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்டாலின் வெளியிட்ட எச்சரிக்கை சமூக வலைதளங்களில் பரவும் வதந்திகளை தடுக்க அரசின் தீவிர நடவடிக்கைக்கு ஆரம்பமாகும் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.